சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10வது வசனம். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. ஆமேன். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்முடைய கண்ணீருக்கு, தேவ சமூகத்தில் நாம் வடிக்கிற கண்ணீருக்கு தேவன் எப்படியாய் நமக்கு அருமையாய் ஆச்சரியமாய் பதிலை கொண்டு வந்து கம்பீரமான அறுவடையை தருகிறார் என்பதை தான் பார்க்க போகிறோம். இந்த நாள் நம்ம பார்க்க போகிறது அன்னாளுடைய கண்ணீர். இதில் பாருங்கள், அன்னாள் போய் தேவ சமூகத்தில் போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. ஆமேன். மனம் கசந்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி ஒரு பொருத்தனையோடு கூட அன்னாள் இந்த இடத்துல செபிக்கிறாங்க. அப்படி செபிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பாருங்கள். 15ஆம் வசனத்துடைய கடைசி பகுதி பாருங்கள். நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன். ஆமேன். அப்போ அவ்வளோ ஒரு வேதனையோடு துக்கத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்து அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய முழு இருதயத்தையும் கர்த்தருடைய சமூகத்தில் அழுது கண்ணீர் விட்டு ஊற்றி செபிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அனுபவத்துக்குள்ளாக நாம் கடந்து வரும்போது கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறார்? நம்முடைய இருதயத்தில் இருக்க பாரங்களை தேவன் என்ன செய்கிறார்? அகற்றி விடுகிறார். ஆமென். முழுவதுமாக நம்முடைய இருதயத்தில் இருக்க பாரம் நீங்க வேண்டுமானால் நீங்கள் அன்னாளை போல உங்கள் இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்தில் ஊற்றி விடுவீங்கன்னா பாரம் முழுவதுமாக நீங்கி அன்னாளை போல அதுக்கப்புறம் துக்கமுகமாய் அந்த ஜெபித்த காரியங்களை குறித்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவிற்கு தேவன் உங்கள் இருதயத்தை களிப்பாக்கி விடுவார். ஆமேன். நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேவ சமூகத்தில் வந்து கண்ணீர் வடித்து நாம் செபிக்கிறோம். ஆனால் செபித்து விட்டு அதே காரியத்திற்காக மறுபடியும் போய் வெளியே போய் பாரப்படுகிறோம். ஏன் அப்படி செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த விஷயத்தை முழுவதுமாக கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கவில்லை. முழுவதுமாக அந்த காரியத்தை கர்த்தருடைய சமூகத்தில் ஊற்றி விடவில்லை. நம்ம கொஞ்சம் நம்ம பக்கம் என்ன செய்து கொள்கிறோம்? வைத்து கொள்ளுகிறோம். அதனால தான் நம்மளுக்கு என்ன செய்கிறது, வெளியே போனோடனே மறுபடியும் அதே விஷயத்தை குறித்த பாரமும் துக்கமும் உங்களை அடைத்து கொள்ளுகிறது. இப்போ பாருங்களேன், ஒரு டேப்பை வந்து நம்ம வந்து தண்ணி எடுக்கிறோம். ஒரு டேப்லேருந்து தண்ணி எடுத்து ஒரு பக்கெட் ஃபுல்லாக இருக்கிற வாட்டரை வந்து நீங்கள் வந்து இமீடியட்டாக வந்து நீங்கள் எம்டி பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கட கட கடன்னு ஊற்றி விட்டீங்க, கீழே ஊற்றிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அது உடனே எம்டி ஆகிடும். ஆனால் அதுலேருந்து நீங்கள் ஒவ்வொரு சொட்டாக எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளியே, அது எவ்வளோ நாள் பிடிக்கும் யோசிச்சு பாருங்கள். அல்லது ஒவ்வொரு சின்ன சின்ன கிளாஸாக எடுத்து வெளியே விட்டுகிட்டே இருக்கீங்கன்னா அது எவ்வளோ நேரங்கள் பிடிக்கும். இதே போல் தான் நம்மளும் செய்கிறோம். நம்முடைய இருதயத்தில் அவ்வளோ பாரத்தை சுமந்து வருகிறோம்.
ஒரு சில காரியத்தை குறித்து. ஆனால் ஆண்டவர்கிட்ட ஒரு சில டம்ளரில் ஊற்றிட்டு போயிடுறோம். சில நேரம் சொட்டு சொட்டாக ஆண்டவர் சமூகத்தில் வச்சுட்டு போயிடுறோம். மற்ற எல்லா பாரத்தையும் நம்ம தான் என்ன செய்கிறோம், உள்ளே வைத்து சுமந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ உடனே நம்ம வந்து அந்த பக்கெட் ஃப்ரீ ஆகணும்னா என்ன செய்வோம்? உடனே அப்படியே அந்த தண்ணீரை முழுவதுமாக என்ன செய்து விடுவோம், எடுத்து ஊற்றி விடுவோம். அதுதான் ஊற்றி விடுகிற அனுபவம். கர்த்தருடைய சமூகத்தில் அந்த காரியத்தை முழுவதுமாக நம்பி, கர்த்தரை நம்பி, கர்த்தரத்தில் விசுவாசம் வைத்து, அவர் மேலே அன்பு வைத்து, அவர் எனக்கு ஏதாவது கண்டிப்பாக அவர் செய்வாருன்னு சொல்லிட்டு அவர் சமூகத்தில் முழுவதுமாய் உங்கள் இருதயத்தை நீங்கள் ஊற்றி விடுவீங்கன்னா, உங்கள் இருதயத்தில் இருக்க வேதனையை, அந்த ஜெபத்தை நீங்கள் அப்படியே ஊற்றி விடுவீங்க அப்படின்னா அதற்குரிய பலன் நிச்சயமாகவே சொல்லுகிறேன் மிகுதியாக உண்டு. எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் இருதயம் ஃப்ரீ ஆகிடும். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் அப்படி மனம் கசந்து அன்னாளை போல அழுது உங்கள் இருதயத்தை ஊற்றி விடும்போது, முழுவதுமாக ஊற்றி விடும்போது உங்கள் இருதயம் ஃப்ரீ ஆகிடும். அதே நேரத்தில் அந்த இருதயம் அன்னாளுடைய இருதயத்தை போல விசுவாசத்தினால் முழுவதுமாக நிரம்பிவிடும். விசுவாசத்தால் நிரம்பி அவங்க ஏன் துக்கமுகமாக இருக்கலை? கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டு விட்டார், நிச்சயமாக பதில் தருவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தில் அவங்க என்ன செய்யலை, துக்கமுகமாக இருக்கவில்லை. அதற்குரிய பலனை நம்மளால் பார்க்க முடியும். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டிருக்கிறார் என்பதற்குரிய பலன் தான் அவங்க கேட்டபடியே ஒரு சாமுவேலை தேவன் என்ன செய்தார், அவர்களுக்கு கொடுத்து களிப்பாக்கினார். கேட்காத 5 பிள்ளைகளும் அடுத்தடுத்து கொடுத்து அன்னாளை களிப்பாக்கினார். பாருங்க, அப்ப நம்முடைய கண்ணீர் எவ்வளவு பலனை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறது. அதனால தேவ சமூகத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றாதீங்க. முழுவதுமாக ஒரு காரியத்தை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து அவரை நம்பி உங்க இருதயத்தை ஊற்றி நீங்க செபிக்கும் போது அதற்குரிய பலன் மிகவும் மிகுதியாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேல உங்க இருதயம் கர்த்தருக்குள்ள களி கூறும். உங்க இருதயம் ஃப்ரீ ஆயிடும், விசுவாசத்தினால நிரம்பும். அதுக்கப்புறம் நீங்க அந்த காரியத்தை குறித்து துக்கமுகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனை நீங்க கற்றுக் கொடுத்தது போல நாங்கள் ஒரு காரியத்துக்காக கண்ணீர் வடித்து பாரப்பட்டு செபிக்கும் போது அதை முழுவதுமாக அன்னாளை போல உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து உம்மை நம்பி ஆண்டவரே இயேசப்பா உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணித்து ஆண்டவரே பாரத்தை முழுவதுமாக உம்முடைய சமூகத்தில் ஊற்றி அது நிமித்தமாக எங்கள் இருதயத்தை நீர் ஆண்டவரை திடப்படுத்தி ஆண்டவரே இயேசப்பா எங்கள் இருதயத்தை நீர் களிப்பாக்கி நாங்கள் துக்கமுகமாக இருக்காத அளவிற்கு நாங்கள் விசுவாசத்தால் நிரம்பத்தக்கதாக நாங்கள் முழுவதுமாக உம்முடைய சமூகத்தில் எங்கள் கண்ணீரை ஊற்றி எங்கள் பாரத்தை ஊற்றி ஜெபிக்க தேவனாகிய கர்த்தர் இந்த நாட்கள் எங்களுக்கு கிருபையை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.